வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்மீக நாட்டம் கொண்ட மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த ஆசான் அவர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு கவலைக்கு மருந்து. மனிதனுக்கு ஆனந்தம் இருக்கோ இல்லையோ, கவலை என்பது ஏதோ ஒரு சூழ்நிலையிலே மனிதனுக்கு வந்துதான் அவனை அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. இந்த கவலைக்கு மருந்து என்று பார்ப்பதற்கு முன்னாடி இந்த கவலை என்பது என்ன, இந்த கவலைக்கு மருந்து என்னவாக இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். பொதுவாகவே மனவளக்கலை அன்பர்கள் கவலையை பற்றி நிறைய சிந்தித்திருக்கிறோம் அகத்தாய்வு பயிற்சிகளில். இந்த கவலை என்பது என்னன்னு பார்த்தா ஒரு செயலும் அல்ல, அதனால் விளையக்கூடிய விளைவும் அல்ல, வீணான கற்பனை வலை என்று மகரிஷி சொல்வார். தேவைக்கும் இருப்புக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்தான் கவலை. அதே போல எதிர்பார்ப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம் கவலை. இது முழுக்க முழுக்க எதை பொறுத்தது என்றால் மனதை பொறுத்தது. மனதிலே ஏற்படக்கூடிய நிலைதான் இதை தவிர வேறு யாரையும் பாதிக்கக்கூடியது அல்ல இந்த கவலை. சம்பந்தப்பட்ட ஒருவரை மட்டுமே பாதிக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது அவரோடு சம்பந்தப்பட்ட வீட்டு நபர்களையும் பாதிக்கக்கூடியதாக அமையும். கவலை என்பது ஒரு உணர்வு அப்படின்னு சொன்னோமானால், ஒரு செயல் எல்லோரையும் பொதுவாக பாதிக்கணும். ஆனால் இந்த கவலைப்படுபவரை மட்டும்தான் இது பாதிக்குது. உதாரணமாக ஒருவர் ஒரு கம்பெனியில வேலை கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். ஏதோ ஒரு காரணத்தாலே அந்த வேலை கிடைக்கல. இப்போ வேலை கிடைக்காதவர் மட்டும்தான் கவலைப்படுவார். ஏற்கனவே அதே கம்பெனியில வேலை இருப்பவர்களுக்கு கவலை இருக்குமா? அல்லது தெருவிலே போவர் ஒருவருக்கு ஏதாவது அதை பற்றி கவலை இருக்குமா? இவருக்கு மட்டும் ஏன் இந்த நிகழ்ச்சி கவலையாக தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது, இவர் அதை எதிர்பார்த்தார், வேலை கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். கிடைக்காததாலே ஏமாற்றத்திலே நினைத்தது நடக்காதது போது கவலை வந்துவிட்டது. அது அவருடைய மனதுக்கு மட்டும்தான்.
அவருக்கு அதே போல தன்னம்பிக்கையும் தன்மேல் உள்ள திறமையிலே உள்ள நம்பிக்கையும் தைரியமும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கொண்டால் அவர் என்ன செய்வார்? போகட்டும் விடு அப்படின்னு பார்த்து வேறு ஒரு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அவருக்கு கவலை என்பது ஏற்படுமா? நிச்சயமாக இல்லை. எனவே கவலை என்பது என்ன அப்படின்னு பார்த்தால் மகரிஷி சொல்வது போல வீணான கற்பனை வலையாகத்தான் இருக்க முடியும். இந்த கவலையை பெருக்கக்கூடிய மனநிலைகள் மூன்று என்று மகரிஷி சொல்லி இருக்கிறார். ஒன்று திறமையின்மை, இரண்டாவது அச்சம், மூன்றாவது நம்பிக்கையின்மை. இந்த மூன்றும் கவலையை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் அல்லது பெருக்கக்கூடிய மனநிலைகள். ஒரு செயல் சரியான விளைவை தரலை அப்படின்னு நினைச்சோமானால் அல்லது பயனுள்ளதாக அமையலை அப்படின்னா நமக்கு கவலை வரும். அதற்கு காரணம் என்ன? நம்முடைய திறமை இல்லாத நிலையாக இருக்கலாம், மனதிலே துணிவில்லாத ஒரு அச்சமாக இருக்கலாம், அந்த செயலின் மீதான நம்பிக்கை குறைபாட்டினாலே ஏற்படக்கூடியதுதான் இந்த கவலை. தோல்வியை ஏற்றுக்கொள்ளாத நிலைதான் கவலையே தவிர செயலிலே எந்த குற்றமும் இல்லை. எனவேதான் மனம் மனிதருக்கு மனிதன் வேறுபடுவதாலே ஒருவருக்கு தோன்றக்கூடிய கவலை இன்னொருக்கு இன்னொருவருக்கு கவலையாக இருப்பதில்லை. இந்த கவலை வந்து மன அழுத்தத்திற்கு காரணமாக அமைகிறது என்கிறார்கள் பெரியோர்கள். ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தத்திற்கு இந்த கவலை தான் முக்கிய காரணி. கவலை சாதாரணமாக மனிதனை ஆரோக்கியமாக இருப்பவனை கூட சோர்வாக்கிவிடும். தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்பு கேற்றபடி அப்போதைக்கப்போது அரிக்கும் சளி விளைவு எப்போதும் கவலையுற்று இறை இடர்படுவார் இதை உணரார் என்று மகரிஷி பாடுவார். சரியாக திட்டமிடாத தன்மையும் செயலின் விளைவை அறியாத தன்மையும் தனக்குள்ளே ஒரு விழிப்பு நிலை இல்லாத நிலையும் தனக்கு ஏற்படுகின்ற அலட்சியமும் அதனால் ஏற்படுகின்ற உணர்ச்சி வயமும் செய்யக்கூடிய காரியங்கள் எதிர்பார்த்த விளைவுகளை தருமா என்றால் இல்லை. மனதிடம் இல்லாதவர்களுக்கு அது கவலையைத்தான் கொடுக்கும். விளைவை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி தான் யோசிக்க வேண்டுமே தவிர ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று அழாமல் கவலை கொள்ளாமல் எப்படி இதிலிருந்து மீள்வது என்ற வழியை நாம் பார்த்தால் கவலை மறந்துவிடும்.
மேற்கொண்டு ஏற்பட்ட தோல்விகளை எல்லாம் வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றி முன்னேறக்கூடிய வழியை காண வேண்டியது அவசியம். தோல்வியிலே துவண்டு போய்விட்டால் என்ன ஆகும்? கவலை மேலும் கூடி வரும். எந்த துன்பம் எதிர்வரினும் எதிர்நோக்கி நிற்பாயேல் இன்பமே மிகிதுபடும், துன்பங்கள் தோல்வியுறும் என்பார் மகரிஷி. இதுதான் துன்பம் என்ற கவலைக்கு மருந்து. சரி, சொல்வது எளிது, ஆனால் ஒவ்வொன்றையும் அனுபவித்தால் தான் புரியும் என்று நம்மளே பல பேருக்கு கேள்வி எழக்கூடும். தனக்கு வந்தால்தான் தெரியும் தலைவலி என்று கூட சொல்வார்கள். செயல் செய்து விட்டோம், விளைவு துன்பமாக கவலையாக வந்து விட்டது. இனி அழுது புரண்டாலும் ஏதாவது பிரயோஜனம் உண்டா என்றால் இல்லை. விளைவை எப்படி சமாளிக்கணும் என்ற ஒரு ஆக்க சிந்தனை ஏற்பட்டால்தான் அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும், அந்த சூழ்நிலையை நாம் மாற்ற முடியும். உதாரணத்துக்கு ஒரு விபத்து நடக்கக்கூடாதது நடந்துருச்சு, இழப்பு தான், ஈடு செய்ய முடியாத சகித்து கொள்ள முடியாத இழப்பு தான். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? வருமுன் தான் காக்க முடியும், வந்த பின் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஏதோ ஒரு ஊனம் ஏற்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்வோம், கைகால் ஏதோ துண்டிக்கப்பட்டு விட்டது என்றால் கூட நம்முடைய திறமையை வைத்து அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வர நாம் முயற்சி செய்ய வேண்டும். செயற்கை உறுப்புகளை பொருத்தி கொள்ளலாம். வழக்கம் போல காரியங்கள் நடக்கும்படி தகுதியான ஆட்களை உதவிக்கு அமர்த்தலாம். எத்தனையோ உதாரணங்களை நாம் பார்க்க முடியும். மேற்கத்திய நாடுகளே ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் எல்லோருக்கும் இப்போ தெரியும். உடலிலே எந்த உறுப்பும் இயங்கவில்லை, கன்ன தசைகளை தவிர. அந்த அசைவினாலே தான் கண்டுபிடித்த உண்மைகளை உல உலகுக்கு உணர்த்தி இன்று விஞ்ஞான உலகிலே மிகப்பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறார் அவர். பால்வெளி மண்டலத்தை பற்றிய அருமையான அவருடைய அறிவை உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. என்னால் முடியாது என அவர் நினைச்சிருந்தா அவரால் இன்றைக்கு வரலாற்றிலே இடம்பெற்றிருக்க முடியுமா? அவரால் எழுதப்பட்ட குவாண்டம் சயின்ஸ் பற்றிய பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் டைம் என்ற புத்தகம் உலக சாதனையை பெற்றிருக்க முடியுமா? ஏன் அவ்வளவு தூரம்? நம்முடைய நாட்டிலே நடிகையும் பரதநாட்டிய மயூரியமான சுதா சந்திரனை பார்ப்போம். பதினேழு வயதிலே திருச்சியிலே ஒரு விபத்து, கால் இழப்பு ஆகிவிட்டது. செயற்கை காலை பொருத்தி கொண்டு சோதனையை சாதனையாக்கி காட்டியதை நாம் மறக்க முடியுமா?
இன்னும் பலர் இதே போன்ற சோதனைகளை கடந்து வெற்றி கொடி நாட்டியவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்களானால் சாதனை படைத்திருக்க முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். எனவே துன்பத்தை ஏற்று சகித்து கவலையாக மாற்றாமல் துன்பத்தை இன்பமாக மாற்றுவதற்கான கலைதான் நம்முடைய மனவளக்கலை. எண்ணத்தை ஆராய்வோம் என்றார் மகரிஷி. ஆசையை சீரமைப்போம் என்று சொன்னார் மகரிஷி. சினத்தை கூட தவிர்ப்போம் என்றுதான் சொன்னார். ஆனால் கவலையை முற்றிலுமாக ஒழிப்போம் என்று வீரியத்துடன் அறிவுறுத்துகிறார் மகரிஷி அவர்கள். அத்தனை அபாயகரமானதுதான் இந்த கவலை. கவலை என்பது உள்ளத்தின் கொடிய நோயாம், கணக்கு தவறாய் எண்ணம் ஆற்றலாலாம். கவலை என்பதே வாழ்வில் சிக்கல் கண்டு கலங்கி மனம் திகைப்படையும் நிலைமை ஆகும். கவலை உடல் நலம் உள்ள நலன் கெடுக்கும், கண் முதலாய் பொறி ஐந்தின் வளம் கெடுக்கும். கவலையினை முயற்சி சிந்தனை இவற்றால் கடமையினை தேர்ந்தாற்றி வெற்றி கொள்வோம் என்று ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதாவது கவி ஞான களஞ்சியத்தில். இதுதான் கவலைக்கு மருந்து. நமது உள்ளத்திலே எழக்கூடிய கொடிய நோய்தான் கவலை என்கிறார் மகரிஷி. அது ஏன் ஏற்படுகிறது என்றால் கணக்கு தவறாய், அதாவது விழிப்பு நிலை இல்லாமல் எண்ணம் செயல்படும் போது என்கிறார் மகரிஷி. கவலை என்பது வாழ்விலே சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஆனால் அதை கண்டு மனம் கலங்க வேண்டியது அவசியமில்லை. என்ன செய்ய வேண்டும் என்ற நிலையற்ற தன்மையை ஏற்படுத்திவிடும் அந்த கவலை. உடல் நலத்தை கூட கெடுத்துவிடும், உள்ளத்தின் நலத்தையும் கெடுத்துவிடும். தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்ற பஞ்ச கருவிகளையும் ஞானேந்திரியங்களுடைய இயக்கத்தை எல்லாம் கெடுக்கக்கூடியது இந்த கவலை. எனவே விடாமுயற்சியினாலும் நேர்மறையான சிந்தனையாலும் விழிப்போடும் திட்டத்தோடும் செயல்பட்டால் கவலையை நாம் ஒழிக்க முடியும். இந்த உலகுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை தவறாது செய்து வெற்றி கொள்வோம் என்று ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கவலைக்கு மருந்தை சொல்கிறார். எந்த மருந்தையும் எடுத்துக்கொள்வதற்கு முன் நோயினுடைய வீரியத்தையும் மருந்தினுடைய தன்மையும் தெரிந்து கொண்டால்தான் எந்த நோய்க்கு எப்படி மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கூட மகரிஷி தெளிவாக சொல்கிறார். நோயை தரம் பிரிப்பது போல கவலையை நான்கு வகைகளாக தரம் பிரிக்கிறார் மகரிஷி அவர்கள். ஒன்று, அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலை. இரண்டாவதாக தள்ளி போட வேண்டியவை. மூன்றாவதாக அலட்சியப்படுத்தி விட வேண்டியவை. உடனடியாக தீர்க்கப்பட வேண்டியவை. அனுபவித்து தீர்க்க வேண்டிய கவலைகள் என்ன என்றால், யாரும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். அவற்றை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். தள்ளி போடவும் முடியாது, அலட்சியம் செய்யவும் முடியாது. உடனடியாக தீர்வு காணலாம் என்றால் அதுவும் முடியாது.
உதாரணமாக உடலிலே ஒரு நோய், பக்கவாதம் என்று வைத்துக் கொள்வோம், முதுமை, மரணம், இவற்றையெல்லாம் சொல்லலாம். இந்த கவலையை கவலை என்று நினைக்காமல் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பாவப்பதிவுகள் நமக்கு கழிகின்றன என்ற மன உறுதியோடு இவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல சில கவலைகளை இப்போது நடக்காது என்ற ஒரு நிலை ஏற்படும் போது அதை மறந்து விட வேண்டும். காலம் வரும் வரை தள்ளி போடக்கூடிய செயல்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு மகனுக்கு வேலை கிடைக்கல, மகளுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு நினைக்கும் போது நாம் அவசரப்பட முடியாது. பொறுமையாக அந்த காலம் வரும் வரையில் நாம் காத்திருக்கத்தான் வேண்டும். அதுவரை மன மாற்றத்திற்காக தொழிலிலே கவனம் செலுத்தலாம் அல்லது ஆன்மீகம் நோக்கி முயற்சி செய்து கவலையை தள்ளித்தான் போட வேண்டும். அலட்சியப்படுத்த வேண்டியவையாக மகரிஷி சொல்வது என்னவென்றால், பொதுவாக இது பக்கத்து வீட்டுக்காரர் அல்லது சொந்தக்காரர்களின் வஞ்சி வம்பு பேச்சாகத்தான் இருக்கும். இதனால யாருக்கும் எந்த ஒரு நன்மையோ தீமையோ விளைவதில்லை. இதை ஒரு தீர்மானமாக அலட்சியப்படுத்தி விட வேண்டும். அதை கவலையாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான்காவதாக மகரிஷி சொல்வது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டியது. உடலிலே நோய்கள் இருக்கிறது, அஜீரணம் போன்ற உபாதைகள், கடன் உபாதைகள், இவை போன்றவை எல்லாம் உடனடியாக மருந்தை சாப்பிட்டு நோயை தீர்க்க வேண்டியது போல கடன் முதலிலே வாங்கக்கூடாது. வாங்கிவிட்டால் வட்டி ஏறி நம்மை அழிக்கும் முன்பாக எதையாவது விற்று அந்த கடனை தீர்க்காவிட்டால் அது நம்மை அழித்துவிடும். சரி, நமக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை, துன்பங்களை இந்த நான்கு முறைகளே வகைப்படுத்தி பாருங்கள். மிகவும் சுலபமாக கவலைப்படாமல் ஆனந்தமாக வாழ்ந்துவிட முடியும். இது முக்கியமான மருந்து, மகரிஷி கொடுக்கும் மாமருந்து. ஆனால் நாம் சிந்திக்கவே மறந்து விடுகிறோம். துன்பத்தை கவலையாக மாற்றிக்கொண்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோம். மன உளைச்சலுக்கும் நோய்க்கும் ஆட்பட்டு எல்லோருடைய சந்தோஷத்தையும் வாழ்க்கையையும் நாம் தொலைத்து விடுகிறோம். நிறைய கவலைகள் மன உறுதி இல்லாமையாலும் தற்கொலைக்கு காரணமாகி மாறியிருக்கிறது இன்றைய சூழலிலே. அறிவியலிலே எவ்வளவோ உணர்ந்து உயர்ந்து விட்டோம். எங்கோ இருக்கின்ற கண்ணுக்கு புலப்படாத கிரகங்களுக்கு கூட சேட்டலைட்டை அனுப்புகிறோம். ஆனால் மனதிலே தோன்றும் கவலைக்கு தீர்காண தீர்வு காண முடியாதா? எனவேதான் கவலையை மனநோய் என்று சொன்னார் மகரிஷி அவர்கள். இதற்கு என்னதான் மருந்து? மன உறுதிதான் தலையாய மருந்து என்று சொல்கிறார் மகரிஷி. கவலையை பெரும் நோயாக மாற்றாமல் இருப்பதுதான் மருந்து. செயலை சரியாக திட்டமிடுதலே மருந்து.
நம் வினைப்பதிவும் நாம் செய்த செயலும் தான் துன்பமாக வந்திருக்கிறது. நான்கு நிலைகளிலே அவற்றை தீர்ப்போம் என்ற மனப்பாங்கை வளர்த்து கொள்வதுதான் அதிசிறந்த மருந்தாக இருக்கும். நடப்பது எல்லாம் இறைவனின் மூலம் நமக்கு கிடைத்த பதிவே என மனம் இறைவனோடு ஒன்றி நிற்பதுதான் அருமருந்து. எண்ணத்தையும் ஆசையையும் சினத்தையும் மகரிஷி சொல்வது போல முறையறிந்து செய்வது கவலை என்ற ஒன்றை வரவிடாமல் வருமுன் காக்கும் வரப்பிரசாதமான மருந்து. இந்த மனவளக்கலை என்ற மறு உந்து சக்தியை மனதிற்குள் ஏற்றுக்கொண்டாலே கவலையை மட்டுமல்ல, பஞ்சமகா பாவங்கள் என்ற அந்த வியாதியும் நம்மை அணுகாது. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற வரிசையிலே அளவும் முறையும் அறிந்து வாழ்வை மேற்கொண்டால் பிறவி பிணியே தீரும்போது கவலை எம்மாத்திரம் என்பதை உணர்ந்து கற்போம், கடைபிடிப்போம், கற்பிப்போம். தனக்கும் பிறர்க்கும் என்ற சங்கல்பத்தோடு கவலையை ஒழிப்போம், கடமையை செய்வோம், இந்த உலகுக்கு உதவி அருட்தொண்டாற்றி மகிழ்வோம் என்ற நிலையிலே இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.